இந்த கியாமத்து நடந்தால் என்ன நடக்கும்? கியாமத்து முதல் சூர் ஊதப்படுது, ரெண்டாவது சூர் ஊதப்படுது. அப்படி ஊதப்பட்டதுக்கு பிறகு எத்தகைய நிகழ்வு அங்கே நிகழ்ந்திருக்கும், மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அதை சுருக்கமா அல்லாஹு தஆலா ரெண்டு வசனங்கள்ல நமக்கு அங்க சொல்லி காட்டுறான். அது என்ன வசனங்கள்? குலூபு யௌம இதின் வாஜிஃபா. கவனிங்க, ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபது. அப்ப 5 விஷயங்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து கண்டிப்பாக மறுமை நிகழும், நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், உங்களுடைய செயல்களுக்குரிய கூலி அங்கே கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க சொல்லிடுறான். முடிஞ்சா? அதுக்கு பிறகு அது எப்ப நடக்கும், எப்ப நிகழும், அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபது தத்பஉஹர் ராதிஃபத்து. இந்த ரெண்டு வசனத்துல பாருங்க, வெறும் 5-6 வார்த்தைகளை உடைய இந்த ரெண்டு வசனத்துல ஒட்டுமொத்த மறுமையினுடைய காட்சியை அல்லாஹு தஆலா ஒரு கோட்ல கொண்டு வந்துடுறான். இந்த மறுமை நிகழும் பொழுது அவ்வளவு பயங்கரமான சத்தம் ஏற்பட்டு அந்த சத்தத்துல உலகம், இந்த பிரபஞ்சமே சின்னாபின்னமாயிடும், அதுல இந்த பூமியும் மலைகளும் சுக்குநூறா போயிடும் அப்படிங்கிற காட்சி அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்துறான். அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா சொன்னா அந்த மறுமையில என்ன நடக்கும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். குலூபுன் யௌம இதின் வாஜிஃபா. குலூபுன் என்பது கல்புடைய பன்மை, யௌம இதின் அந்நாளில், குர்ஆன்ல அதிகமா இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். வாஜிஃபத்துன் கவனிங்க, வஜஃப யஜிஃபு என்பதிலிருந்து வாஜிஃபத்துன் ஐ ஹாயிஃபத்துன், பயந்து கொண்டிருக்கும். குலூபுன் சில உள்ளங்கள், யௌம இதின் அந்நாளிலே, வாஜிஃபத்துன் அதாவது இமாம் தபரி சொல்கிறார்கள் ஹாயிஃபத்துன், கவனிங்க, ஹாயிஃபத்துன் மின அதீமில் ஹவுலின் நாசிலி, அன்றைய தினத்திலே ஏற்பட்ட மிக பயங்கரமான அந்த காட்சிகளை பார்த்து உள்ளங்கள் எல்லாம் பயந்திருக்கும். சொல்லி யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், அந்த வீடு திடீர்னு மழையில இடிஞ்சு உழுகுது, அல்லது நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறோம், திடீர்னு பயங்கரமான ஒரு சத்தம் நடக்குது, சத்தம் கேட்குது, எப்படிப்பட்ட பயம் வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்ப இதெல்லாம் எதுவெல்லாம் அல்லாஹு தாலா நடக்கும் என்று சொன்னானோ அதெல்லாம் நடந்து மனிதர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்பட்டு உட்கார வைக்கப்பட்டா, நிறுத்தி வைக்கப்பட்டா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க அந்த காட்சி. அதாவது நம்பிக்கை கொண்டவர்கள், நம்பிக்கை கொள்ளாதவர்கள், இந்த ரெண்டு பேருடைய நிலையை நினைச்சு பாருங்க. நம்பிக்கை கொண்டவர்களுடைய நிலையவே முதல்ல நினைச்சு பாருங்களேன். இந்த உலகத்தில் இருக்கும்போதே ஆகிரத்தை பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பயந்து கொண்டிருந்த ஆகிரத்து இப்ப நடந்துருச்சுங்க, நிகழ்ந்துருச்சுங்க.
அதாவது நம்ம இறந்தோம், கபர்ல அடக்கம் செய்யப்பட்டோம், திரும்ப நமக்கு உயிர் கொடுத்து நம்மை உட்கார வைக்கப்பட்டு விட்டது, நம்மை எழுப்பி நிற்க வைக்கப்பட்டு விட்டது. நீங்க கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் மக்களை பார்ப்பீங்க. என்ன, சூரியன் நெருக்கமா இருந்திருக்கும், வான நெருக்கமா இருக்கும், பூமியினுடைய நிறம் மாறி இருக்கும். நீங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, முன்ன பின்ன பழகுனவங்க பழகாதவங்க எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி நின்னா மலக்குகளை நேரடியா கண்ணால பார்த்துட்டீங்கன்னா என்ன செய்வீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே தனியாக பிரியுங்கள், நல்லவர்களே தனியாக பிரியுங்கள் என்று அல்லாஹ் பிரித்து எல்லாரையும் ஒரு செட்டிலுக்கு கொண்டு வந்து நல்லவர்களை அல்லாஹ்வுடைய நிழல்ல தங்க வைக்கிற வரைக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற வரைக்கும் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஸோ இது நல்லவர்களுடைய நிலைமையே இப்படின்னு சொன்னா புரியுதா? நல்லவர்களுக்கு லா யஹ்சுனுஹுமுல் ஃபஸஉல் அக்பர், அந்த மறுமையின் பயங்கரமான திடுக்கம் அவர்களை திடுக்குற செய்யாதுன்னு அல்லாஹ் சொல்றான். எப்ப அல்லாஹ் தஆலா இந்த ஃபர்ஸ்ட் திடுக்கத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பான். அவங்களுக்கே இப்படி நிலைமை இருக்கும்னு சொன்னா, யார் ஆகிரத்தை நம்பாம இந்த உலகம்தான் கதி, உலகமே வாழ்க்கை என்று வாழ்ந்தார்களோ அவர்கள் மறுமையில உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டுட்டா அவங்களுடைய நிலைமை கொஞ்சம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எந்த மறுமையை நாம் மறுத்து கொண்டிருந்தோமோ, சொர்க்க நரகத்தை மறுத்து கொண்டிருந்தோமோ, அது இப்ப நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி காட்சி அளிக்கிறதே என்பதை அவர்கள் பார்த்து விட்ட போது அல்லாஹ் சொல்கிறான், குலூபு யௌம இது வாஜிஃபா, அந்த காஃபிர்களுடைய உள்ளங்களெல்லாம் அங்கே நடக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து அப்படி பயந்து கொண்டிருப்பார்கள். புரியுதா? அப்ப வாஜிஃபத்துன் என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அதே போல கத்தாதா ரஹிமஹுல்லா, மற்ற அறிஞர்கள் எல்லாரும் என்ன அர்த்தம் சொல்றாங்க? வாஜிஃபத்துன் என்றால் பயப்படக்கூடியது, பயந்து அப்படியே நடுநடுங்கக்கூடியது. ஐ வஜஃபத் மிம்மா அயனத் யௌமைதின், அந்த மனிதர்கள் நாளைக்கு மறுமையில பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துவிட்டு அவர்கள் பயந்து நடுங்கி விடுவார்கள். குலூபு யௌமைதின் வாஜிஃபா அபுசாருஹா, அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் ஹாஷியத்துன், அப்படியே கேவலப்பட்டிருக்கும், கீழ் நோக்கிய வண்ணமாக இருக்கும். புரியுதுங்களா? அதாவது இமாம் தபரி சொல்கிறார்கள், அபுசாரு அஸ்ஹாபிஹா, அந்த காஃபிர்களுடைய உள்ளங்கு பார்வைகள் இருக்கின்றனவே தலீலத்துன் இழிவடைந்திருக்கும். மிம்மா கத அலாஹா மினல் காபத்தி வல் ஹுஸ்னி மினல் ஹௌஃபி வர் ருஅபி அல்லதி கத நஸல பிஹிம் மின் அதீமி ஹௌலி தாலிகல் யௌம், அன்றைய நாளுடைய மிக பயங்கரமான ஆபத்து அவர்களுக்கு ஏற்பட்டதினால் அவர்களுக்கு அந்த பயம், திடுக்கம், கவலை, துக்கத்தினால் அவர்களது பார்வைகள் எல்லாம் கேவலப்பட்டு இழிவடைந்து அப்படியே கீழ் நோக்கி கொண்டிருப்பார்கள், வெட்கப்பட்டு தலை குனிந்து கொண்டிருப்பார்கள். அதாவது இந்த துன்யால மூமின்களை பரிகாசம் செய்தாங்க. அல்லாஹ் சொல்றான்ல, யஸ்ஹரூன மினல்லதீன ஆமனு வஇதா மர்ரு பிஹிம் யதகாமஸுன் வஇதா இன்கலபு இலா அஹ்லிஹிம் இன்கலபு ஃபக்கிஹீன் வஇதா ரஅவுஹும் காலு இன்ன ஹாஉலாஇ இன்ன ஹவுலாயி லதால்லூன். மூமின்களை பார்த்து எவ்வளவு கேலி கிண்டல் இந்த உலகத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காஃபிர்கள் மறுமையை பார்த்தோன்னு தங்களுக்கு ஏற்பட்ட கேவலத்தால அப்படியே தலை குனிந்தவர்களாக, பார்வைகள் தாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்னு ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், ஹாஷிஅத்துன் ஐ ஹாஷிஅத்துன் லிஸ்துல்லி, அவர்களுடைய பார்வைகள் எல்லாம் கீழ் நோக்கி இருக்கும், தாழ்ந்திருக்கும். எதனால? லிதுல்லுல்லதி கத் நஸல பிஹா, அவர்களுக்கு ஏற்பட்ட இழிவின் காரணமாக. கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் ஹாஷிஅத்துன் என்பதற்கு நேரடியா தலீலத்துன், இழிவடைந்ததாக இருக்கும் என்று அர்த்தம் வைக்கிறாங்க. கவனிங்க, அப்ப ஹாஷிஅத்துன் என்பதற்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று என்ன? அதாவது பணிந்து பயந்து கீழ் நோக்கிய வண்ணமாக இருக்கும். இன்னொரு அர்த்தம் என்ன? இழிவடைந்ததாக இருக்கும். அப்ப எவ்வளவு சுருக்கமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காஃபிர்களுடைய மறுப்புக்கு பதில் சொல்றான் பாருங்க. வன்னாசிஆத்தி கர்கன் வன்னாஷிதாத்தி நஷ்தா வஸ்ஸாபிஹாத்தி சபஹன் ஃபஸ்ஸாபிகாத்தி சபகன் ஃபல்முதப்பிராத்தி அம்ரா. இந்த ஐந்து சத்தியங்களை செய்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான் அந்த இறை மறுப்பாளர்களுக்கு, நீங்க மறுக்கிறீங்க, ஆனா எதை நீங்கள் மறுக்கிறீர்களோ அது கண்டிப்பாக அந்த மறுமை கண்டிப்பாக நிகழும், நீங்கள் உயிர் கொடுக்கப்படுவீர்கள். எப்ப மறுமை நிகழும்? யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா. எப்ப நீங்கள் உயிர் கொடுக்கப்படுவீர்கள்? தத்பஉஹர் ராஜிஃபா, அடுத்த சூர் ஊதப்படும் போது. அப்ப நீங்க எப்படி அம்மா இருப்பீங்க? குலூபு யௌம இது வாஜிஃபா, அங்கே பயப்படுவீர்கள். அங்கே பயப்படுவதால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அபுசாருஹா ஹாஷியாத்துன், உங்களுடைய பார்வைகளெல்லாம் கேவலம் அடைந்ததாக, இழிவடைந்ததாக கீழ் நோக்கி இருக்கும். அந்த கேவலத்துக்கு பிறகு அடுத்து அவர்களுக்கு ஒரு கேவலம் இருக்காது, நிரந்தரமான கேவலமாக இருக்கும். நரக நெருப்பிலே போடப்படக்கூடிய ஒரு மிக இழிவான நிலை இருக்கும். வலா துஹ்ஸினா யௌம யுபஅஸூன் வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். நபிமார்களுடைய துவாவும் அதே தான், நல்லவர்களுடைய துவாவும் அதே தான். யா அல்லாஹ், மறுமையிலே எங்களை கேவலப்படுத்தி விடாதே. இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைதஹு, யாரை நீ நரகத்திலே நுழைத்து விட்டாயோ அவர்களை நீ இழிவடைய செய்து விட்டாய். அந்த மறுமையில அந்த காஃபிர்கள் இழிவடைவார்கள் என்பதை இது மறுக்கக்கூடியவங்களுக்கு அந்த எச்சரிக்கையாக இந்த வசனம் சொல்லப்படுகிறது. அடுத்து அவங்க என்ன பேசி கொண்டிருந்தார்கள் அதை அல்லாஹு தஆலா அடுத்த வசனத்தில் சொல்கிறான். யகூலூன, அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி கூறுகிறார்கள்? அ இன்னா, இன்னனான்னு இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அ இன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரதி. கவனிங்க, இன்னா நிச்சயமாக நாம், லமர்தூதூன நாம் திருப்பப்படக்கூடியவர்களா, அதாவது ரீசெக்சருக்கு கொண்டு வரக்கூடியவர்களா, மீண்டும் மீட்டப்படக்கூடியவர்களா, ஃபில் ஹாஃபிரதி முதல் அமைப்பிலே. கவனிங்க, அல் ஹாஃபிரா என்றால் முதல் நிலை, முந்திய நிலை. அதாவது எப்படி இப்போ இந்த துன்யால நம்ம மனிதர்களாக இருக்கிறோமோ அதே நிலைக்கு நம்ம வந்து திரும்ப கொண்டு வரப்படுவோமா? அதுவும் எப்ப? ஐதா குன்னா இதாமன் நஹிரத்தன், நாமோ மக்கி போன எலும்புகளாக மாறிவிட்டால் நாம் மீண்டும் முதல் நிலைக்கு கொண்டு வரப்படுவோமா? காலு, அவர்கள் சொன்னார்கள், தில்க, இது நிச்சய, இதன் அப்போது கர்ரத்துன் ஹாசிரத்துன், அது ஒரு நஷ்டமான மீட்சியாக இருக்குமே. கேலி கிண்டல், அப்படியா எங்களை மறுமையில் அல்லாஹ் எழுப்புவானா, அச்சோ அச்சோ, அப்ப நம்ம ரொம்ப நஷ்டம் ஆயிடுவோமே, நம்ம தான் உங்க பேச்சை கேட்கலையே அப்படின்னு கிண்டல். எவ்வளவு நக்கல் பாருங்க அந்த காஃபிர்களுக்கு, அல்லாஹ் பாதுகாக்கணும். திரும்ப கவனிங்க, யகூலூன, அந்த காஃபிர்கள் பேசிக்கொள்கிறார்கள், சொல்லிக் கொள்கிறார்கள், ஐ இன்னா, அ வந்து கேள்விக்குறி, அது பின்னாடி தான் அந்த கேள்விக்குறியை வந்து நம்ம தமிழ்ல சேர்ப்போம். ஐ இன்னால மர்தூதூன ஃபில் ஹாஃபிரா, முதல் அமைப்புக்கே நாம் திரும்ப கொண்டு வரப்பட்டு விடுவோமா? ஐதா குன்னா இலாமன் நஹிரத்தன், மக்கிய எலும்புகளாக நாம் ஆகிவிட்டால், மாறிவிட்டால். அப்ப இதோட சேர்த்து அப்ப ஐதா குன்னா, காணலிருந்து குன்னா, இலாமன் அதுமனுடைய பன்மை இலாம், நஹிரத்தன்னு சொன்னா பாலியத்தன், மக்கி மண்ணோட மண்ணா அப்படியே நசுக்குனா நசுங்கி அப்படியே பவுடர் ஆயிடுறது. புரியுதா? காலு, அவர்கள் என்ன சொன்னாங்க, இப்படிலாம் கேட்டுட்டு அப்படியாங்க எங்களை திரும்ப எழுப்புவானா அல்லாஹு தஆலா, அங்கெல்லாம் மறுமையில் என்ன சொர்க்கம் இருக்கோ நரகம் இருக்கோ, எங்களெல்லாம் தூக்கி நரகத்தில் போட்டுருவானா, ஆஹோ இதன் தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிர, எவ்வளவு நஷ்டம் எங்களுக்கு அப்படி என்று ஒரு கேவலமாக நபியை அவ்வளவு பரிகாசமாக பேசினார்கள். நல்ல கவனிங்க, அதாவது மனதுக்கு வருத்தம் தரக்கூடியது இருக்குல்ல, ஒன்று இருக்கிறது, நல்ல கவனிங்க, நேரடியா வருத்தம் தர்றது, திட்டுறது, புரியுதா? அந்த நேரடியா வருத்தம் தர்றது இருக்குது, அது கூட வந்து ஒரு பெரிய விஷயம் அல்ல. நேரடியாக வருத்தம், அதாவது திட்டுறது, ஒருத்தரை ஏசுறது இருக்குது, அது ஒன்றும் அவ்வளோ பெருசா இருக்காது. ஆனா சூசகமா கேலியா கிண்டலா பரிகாசமா பேசுறது இருக்குது, மனசுக்கு அவ்வளவு காயப்படும். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி எத்தனை முறை தெரியுமா காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு முறையும் ரசூலுல்லாஹ்க்கு ஆறுதல் சொல்லுவான், கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, அவர்கள் உங்களை பொய்ப்பிக்கிறதுனால நீங்க மன சஞ்சலப்படாதீங்க. லஅல்லக தாயிகும் பிஹி சத்ரு, நபியே உங்களுடைய உள்ளங்கள்லாம் நெருக்கடிக்கு ஆளாயிடுது, அப்படி ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க என்று அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்க்கு அவ்வளவு ஆறுதல் சொல்லுவான். எந்த அளவுக்கு மன சங்கடம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர், நினைச்சு பார்க்கணும் நம்ம. என்ன கவனிங்க, இப்ப இந்த வசனத்தினுடைய விளக்கங்களுக்குள்ளார போவோம். இமாம் தபரி சொல்கிறார்கள், யகூலு ஹாவுலாயில் முகத்திபூன பில் பஅத் மின் முஷ்ரிகி குரைஷின் இதா கீல லஹும் இன்னக்கும் மப்ஊஃபூன மின் பஅதில் மௌத்தி ஐன்னனா லமர்தூதூன இலா ஹாலினா அல் ஊலா கப்ல அல் மமாதி ஃபராஜிஊன அஹ்யாஅன் கமா குன்னா கப்ல ஹலாக்கினா வ கப்ல மமாத்தினா.
அந்த முஷ்ரிக்குகள் ரசூலாவை பார்த்து சொன்னாங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அவங்களுக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நீங்கள் மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவீர்கள் என்று இந்த சத்தியத்தை சொல்லி அவங்களுக்கு சொன்னா அவங்க எப்படி பதில் சொல்றாங்க, அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க பேசின அந்த பேச்சை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாங்கள் கவனிங்க, அதாவது மரணத்திற்கு முன்பிருந்த முந்திய நிலைக்கு நாங்கள் திருப்பப்படுவோமா, திரும்பி கொண்டு வரப்படுவோமா, நாங்கள் உயிர் உள்ளவர்களாக மீண்டு விடுவோமா, நாங்கள் மரணிப்பதற்கு முன்னால் மரணிச்சு இந்த பூமியில அழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகுவதற்கு முன்னால் எந்த நிலைமைக்கு இருந்தோமோ அந்த நிலைமைக்கு திரும்ப நாம வந்து விடுவோமா என்று அவர்கள் உங்களை பார்த்து கேலியாக கிண்டலாக பேசுகிறார்கள். கவனிங்க, இப்ப இந்த இடத்துல அல் ஹாஃபிரா, அல் ஹாஃபிரா என்பதற்கு ஒரு அர்த்தம் நம்ம என்ன சொன்னோம்? அதாவது அல் ஹாலத்துல் ஊலா, முந்திய நிலை, முந்திய ஒரு என்ன அமைப்பு இருந்துச்சோ அந்த அமைப்புக்கு அரபில அல் ஹாஃபிரத்து என்று சொல்வார்கள். இப்ப இது குறித்து வேற என்னென்ன விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஹயாத்து அதாவது வாழ்க்கை, அதாவது மீண்டும் நாம் வாழ்க்கைக்கு கொண்டு வரப்படுவோமா, உயிர் ஊதப்படுவதற்கு கொண்டு வரப்படுவோமா என்று அந்த குஃபார்கள் கேட்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அல் ஹாஃபிரா என்பதற்கு அல் ஹயாத்து வாழ்க்கை என்ற பொருளை கூறுகிறார்கள். கவனிங்க, அதாவது எப்படி அர்த்தம்? யகூலூன அ இன்னா லனுஹ்யா பஅத மௌத்தினா வனுபஅஸு மின் மக்கானினா ஹாதா, எங்கள் மரணத்திற்கு பிறகு நாங்கள் உயிர் கொடுக்கப்படுவோமா, நாங்கள் இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்திலிருந்து நாங்கள் மீண்டும் எழுப்பப்படுவோமா என்று அந்த காஃபிர்கள் கேட்கிறார்கள். கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த அல் ஹாஃபிரா என்பதற்கு இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது ஐ இன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா ஐ இன்னா லமப்ஊசூன ஹல்கன் ஜதீதன், புதிய படைப்பாக நாம் எழுப்பப்படுவோமா, கொண்டு வரப்படுவோமா என்ற விளக்கத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்த வரைக்கும் அல் ஹாஃபிரா என்பதற்கு என்ன அர்த்தம்? ஐ ஹல்குன் ஜதீத், புதிய படைப்பாக நாம் மீட்கப்படுவோமா என்று அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இமாம் சுதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது ஃபில் ஹாஃபிரா என்பதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறியதைப் போல அல் ஹயாத், அதாவது மீண்டும் வாழ்க்கைக்கு நாம் திருப்பப்படுவோமா என்ற அர்த்தத்தை அவர்கள் வைக்கிறார்கள். கவனிங்க. மற்ற சில அறிஞர்கள் அர்த்தம் வைக்கும்போது அவங்க என்ன அர்த்தம் வைக்கிறாங்க? அதாவது இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இன்னொரு அர்த்த அறிவிப்புல அல் ஹாஃபிரா என்றால் அல் அர்துல் மஹ்ஃபூரத்து அல்லதி ஹுஃபிரத் ஃபீஹா குபூருஹும் ஃபஜஅலு ذلك நதீர கௌலிஹி மின் மாஇன் தாஃபிக் யானி மத்ஃபூகின். அப்ப அதாவது நம்ம இந்த எப்படி அர்த்தம் வைக்கிறாங்கன்னு சொன்னா, கவனிங்க, அயின்னா லமர்தூதூன ஃபீ குபூரினா அம்வாதன், அயின்னா லமர்தூதூன ஃபீ குபூரினா அம்வாதன். இப்போ உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம கபர்ல நம்மளை திருப்பி கொண்டு போய் இறந்ததுக்கு பிறகு கொண்டு போயிடுறாங்க. அங்க மண்ணோட மண்ணா மக்கி நம்ம ஆயிடுறோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு எழுப்புதல் இருக்கிறதா? அப்ப இன்னால மர்தூதுன ஃபில் ஹாஃபிரா என்பதற்கு இமாம் முஜாஹிதுடைய மற்றொரு அர்த்தம் வந்து பூமி என்று, அதாவது கபரு குழி என்பதாக அர்த்தம் வைக்கிறார்கள். கவனிங்க, மற்ற சில அறிஞர்கள் அர்த்தம் வைக்கும்போது அல் ஹாஃபிரா என்பது அன்னார், நரக நெருப்பை குறிக்கக்கூடியது. நரகத்துக்கு நிறைய பேர் இருக்கு. அல் குர்ஆன்ல அல்லாஹு தாலா நரகத்துக்கு பல பெயர்களை கொண்டு சொல்கிறான். எப்படி உதாரணமா அன்னார் இருக்கு, அல் ஜஹீம் இருக்கு, சக்கர் இருக்கு, ஜஹன்னம் இருக்கு, ஹாவியா இருக்கு, லலா இருக்கிறது, ஹுதமா இருக்கிறது. அதே போல ஒரு பேரு தான் ஹாஃபிரா என்பதும் நரகத்துடைய பேரு. அதாவது நம்ம இறந்ததுக்கு பிறகு பூமியில உக்கி மண்ணுக்கு மண்ணா ஆனதுக்கு பிறகு உயிர் கொடுக்கப்பட்டு நாளைக்கு மறுமைக்கு நாங்கள் கொண்டு வரப்பட்டா நரகத்தில் நாங்கள் மீட்கப்பட்டு விடுவோமா, நரகத்தில் தள்ளப்பட்டு விடுவோமா என்று அந்த காஃபிர்கள் கேட்கிறார்கள். புரியுதா? அப்ப பல அர்த்தங்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள். அல் ஹாஃபிரா என்பதற்கு ஒரு அர்த்தம் என்ன? முந்திய நிலை என்ற அர்த்தம், வாழ்க்கை என்ற அர்த்தம், அதே போல வந்து புதிய படைப்பு என்ற அர்த்தம், கபர் என்ற அர்த்தம், நரகம் என்ற அர்த்தம். இப்படி பல அர்த்தங்களை அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கவனிங்க, ஐன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா ஐதா குன்னா இதாமன் நஹிரா. அப்ப நஹிரத்துன் என்றால் என்ன அர்த்தம்? மக்கி மண்ணோடு மண்ணாக அப்படியே உளுத்து போயிடுது. அதை எடுத்து தட்டுனீங்கன்னா அப்படியே தூளு தூளாக உளுந்துரும். சில நேரத்தில் மரக்கிளைகள் பாருங்க, அப்படியே வச்சு வச்சு உள்ளுக்குள்ளார பவுடர் ஆகிடும். தட்டுனீங்கன்னா அப்படியே பவுடர் மாதிரி உளுந்து போயிடும். அதே போல தான் எலும்புகள் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடித்தா அப்படியே மண்ணு மண்ணாக தூசி தூசியாக பவுடராக உழுக ஆரம்பிச்சிடும். கவனிங்க, நஹிரத்துன் என்று சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், அல் ஃபானியத்து அல் பாலியத்து, அதாவது அழிந்து மக்கி போனவை என்று அர்த்தம். சரியா? அப்ப அந்த காஃபிர்கள் என்ன செய்யறாங்க? கேட்கிறாங்க, காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரத்துன். கர்ரத்துன் என்றால் மீட்சி, கர்ர எக்கிர்ரு என்பதிலிருந்து. குரான்ல வேற இடத்துல இது பயன்படுத்தப்பட்டிருக்கான்னு இப்ப ஞாபகம் இல்லை, பார்த்து சொல்றேன். ஹாசிரத்துன் இது குரான்ல அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. ஹாசிரூன், வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின், இதெல்லாம் இதிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஹசிர ஹுனாலிக்கல் முப்திலூன், காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரத்துன். அவர்கள் பேசிக்கொண்டார்கள், அப்படி என்றால் அது ஒரு நஷ்டமான மீட்சி ஆயிட்டது. ஐ ரஜஅத்துன் ஹாசிரத்துன். கால வ ஐயு கர்ரத்தின் அக்ஸரு மின்ஹா உஹ்யூ ثم صاروا إلى النار கானத் கர்ரத சௌஇன், அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு நரகத்திற்கு தள்ளப்படுவதை விட ஒரு கெட்ட மீட்சி எதுவும் இருக்க முடியுமா? நீங்க இன்னைக்கு கிண்டல் கேலி பேசுறீங்க, அப்படிதான்ப்பா நடக்க போகுது, அதுதான் உண்மை. எதை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்களோ அதுதான் நடக்க போகுது. இப்ப நீங்க பாருங்க, குர்ஆனை படிங்க அதிகமா. அதாவது சூரா வத்தூர்ல அல்லாஹ் தஆலா சொல்லும்போது எப்படி சொல்றா? இஸ்லௌஹா ஃபஸ்பி யௌம யுதஊன இலா நாரி ஜஹன்னம தஆ ஹாதிஹி النار التي كنتم بها تكذبون اصلوها فاصبروا أو لا تصبروا سواء عليكم إنما تجزون ما كنتم تعملون. அல்லாஹ் சொல்றா, நரகத்திற்கு அடித்து விரட்டப்பட்டு கொண்டு வரப்படுவார்கள். எப்படி போக மாட்டானுவா, எங்கேயாவது தப்பிச்சு ஓடலான்னு பார்ப்பானுவா காஃபிருங்க, முஷ்ரிக்குங்க, பாவிங்க. அல்லாஹ் தஆலா சொல்லுவான் மலக்குகளுக்கு, அல்லாஹ் தஆலா சாடை காட்டிடுவான். ஒரு ஒரு மலக்கு கையிலையும் இரும்பு தடி இருக்கும். அடிப்பாரு பாருங்க, அடிச்சு. நீங்க பாக்குறீங்களே, இந்த கலகங்கள்லாம் நடக்கும்போது, கலவரங்கள்லாம் நடக்கும்போது அந்த கலவரக்காரர்களை போலீஸ் எப்படி கைத்தடியால் அடிச்சு விரட்டுறாங்க, செதறடிக்கிறாங்க. அந்த மாதிரி மலக்கு ரவுண்டு கட்டிடுவாங்க. ரவுண்டு கட்டிட்டு அடிப்பாங்க பாருங்க, அடி அடி அடின்னு சாத்து சாத்துன்னு சாத்தி எங்கேயாவது தப்பிச்சு ஓடலான்னு பாருங்க, ஓடுவானோ ஓடுவானோ, பின்னாடியிலிருந்து மலக்கு ஒருத்தனை விடாம அடிச்சு விரட்டிக்கிட்டு வருவார். வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில கொட்டுற மாதிரி, இந்த கலவரக்காரர்களை கொண்டு போய் போலீஸ் பிடிச்சி பிடிச்சி வேன்ல தள்ளுற மாதிரி, சிறைச்சாலையில தள்ளுற மாதிரி, யௌம யுதஊன இலா நாரி ஜஹன்னம தஆ, எல்லாத்தையும் விரட்டிக்கிட்டு கொண்டு வந்துருவாங்க மலக்குகள். எங்க நரகத்துக்கிட்ட உழுங்கடா உழுங்கடான்னு ஏறி மிதிச்சு மிதிச்சு கீழே தள்ளுவாங்க. அந்த நரகத்துல எரியும் போது மலக்கு கேட்பாரு, நல்லா டேஸ்ட் பண்ணிப்பாரு, துக் இன்னக அன்தல் அசீசுல் கரீம், எப்படி இருக்கு இந்த நரகம்? இதுதானே இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நரகம்லாம் இல்லைன்னு சொல்லி, இப்ப இருக்கா இல்லையான்னு நீ உண்மையா சுவைச்சு பார்த்துருக்க. இது வந்து சும்மா மேஜிக்கா, சும்மா சொல்லப்பட்டதா, உண்மையா இல்லையா அப்படின்னு நீ இப்போ பிராக்டிக்கலா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துக்க. சரி, வந்து தொலைஞ்சிட்ட, இஸ்பிரு அவுலா தஸ்பிரு, நீ பொறுமையா இரு, சகிச்சுக்கிட்டு இரு, இல்ல கூப்பாடு போடு, கத்து கதறு, ஒன்னும் ஆக போறது கிடையாது, சாவுங்கடா இங்க. சவாவுன் அலைக்கும் இன்னமா துஜ்ஸவுன மா குன்தும் தஅமலூன், நீங்க செஞ்சதுக்குள்ள தண்டனையை தான் இங்க அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லி மலக்கு எல்லாத்தையும் தள்ளிடுவான்.